புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தியின் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காக்கையந்தோப்பு பகுதியில் உட்பட பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி மனைவியும் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினருமான விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவராமகிருஷ்ணன், மேலும் காங்கிரஸ் பிரமுகர் தனபால். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை காக்கையந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ஜெயமூர்த்தி EX-MLA தீவிர ஆதரவாளர்கள் ஏழுமலை, நாகமுத்து, முத்துராமன், கோவிந்தராசு, மோகன், முருகன், துளசி, ரத்னவேலு, சேகர், மேகநாதன், செல்வம், முருகன், மாசிலா குப்புசாமி, லிங்கேஸ்வரன் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும்.